நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் ஒவ்வொருவரும் எதையோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறோம். சிலர் பணத்தை தேடுகிறார்கள், சிலர் புகழை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான மகிழ்ச்சியும் ஞானமும் எங்கே இருக்கிறது? வாருங்கள்,
அற்புதமான ஜென் கதைகள் மூலம் அதற்கான விடையை கண்டுபிடிப்போம்.
வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது மேகலா. முன்னொரு காலத்தில் ஒரு ஜென் துறவி இருந்தார். அவர் எப்போதுமே அவருடைய சீடர்களிடம் நல்ல புத்தகங்களை படியுங்கள், நிறைய புத்தகங்களை படியுங்கள் என்று சொல்வது வழக்கம். ஒரு நாள் ஒரு சீடன் அவரிடம் வந்து, ஐயா, நீங்கள் நிறைய புத்தகங்களை தேடி படிக்கச் சொன்னீர்கள். நானும் அதுபோல சில புத்தகங்களை படித்தேன். ஆனால் படித்து முடித்த பிறகு அந்த புத்தகத்தில் என்ன படித்தேன் என்பதே எனக்கு மறந்து விடுகிறது. படித்த எதையும் என்னால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று வருத்தத்துடன் கூறினான். உடனே ஜென் துறவி சிரித்துக்கொண்டே, சரி, என்னுடன் வா என்று அவனை அழைத்து சென்று அவனிடம் ஒரு வாளியை கொடுத்தார். அந்த வாளி மிகவும் அழுக்காகவும் சேரும் சகதியுமாக இருந்தது. மேலும் அந்த வாளியில் ஆங்காங்கே நிறைய ஓட்டைகளும் இருந்தன. துறவி அந்த வாளியை கொடுத்து, பக்கத்தில் ஒரு ஆறு இருக்கிறது, அந்த ஆற்றுக்கு சென்று இந்த வாளியில் தண்ணீர் நிரப்பி எடுத்துக்கொண்டு வா என்று அனுப்பி வைத்தார். உடனடியாக அந்த சீடனும் அந்த அழுக்கான ஓட்ட வாளியை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு போனான். அங்கு வாளியில் தண்ணீரை நிரப்பி எடுத்துக்கொண்டு வரும் வழியில் ஓட்டைகளின் வழியாக தண்ணீர் முழுவதும் வழிந்துவிட்டது. அவன் குருவிடம் வந்து சேரும்போது வாளி காலியாகவே இருந்தது. அதில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. அவன் மீண்டும் சென்றான், மீண்டும் தண்ணீர் கொண்டு வந்தான். ஆனால் குருவிடம் வருவதற்குள் தண்ணீர் முழுவதும் சிந்திவிட்டது. இதே போல பத்து இருபது முறை அவன் சலிக்காமல் ஆற்றுக்கு சென்றும் தண்ணீர் கொண்டு வர முடியாமல் திரும்பினான். ஒவ்வொரு முறையும் அவன் குருவிடம் வரும்போது வாளி காலியாகவே இருந்தது. பல முறை சென்று வந்த பிறகு அவன் சோர்வுடன் குருவிடம் வந்து, குருவே, என்னால் முடியவில்லை, ஓட்டைகளின் வழியே தண்ணீர் முழுவதும் வெளியேறி விடுகிறது என்றான். அப்போது குரு புன்னகையுடன், வாளியை பார் என்றார். சீடன் வாளியை பார்த்தான். ஆச்சரியம்! முன்பு சேரும் சகதியுமாக இருந்த அந்த வாளி இப்போது ஆற்று நீரில் நனைந்ததால் மிகவும் தூய்மையாக சுத்தமாக மாறியிருந்தது. அப்போது துறவி விளக்கினார், மகனே, புத்தகங்கள் படிப்பதும் இது போலத்தான். படிப்பது என்பது அதில் உள்ள எல்லா விஷயங்களையும் நீ ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அல்ல. ஒவ்வொரு முறை நீ நல்ல புத்தகங்களை படிக்கும் போதும் அது உனக்குள் ஒரு தெளிவை கொண்டு வருகிறது. நீ அறியாமலேயே அது உன் மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துகிறது.
அந்த பணியை புத்தகங்கள் மிகச் செம்மையாக செய்யும். எனவே புத்தகம் படிப்பது என்பது அனைத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அல்ல, உன்னை நீ தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக மட்டுமே என்று சீடனுக்கு புத்தகம் படிப்பதற்கான உண்மையான காரணத்தை சொல்லி அனுப்பி வைத்தார். இதுபோலத்தான் நம் வாழ்க்கையிலும் சில சந்தேகங்கள் இருக்கும். இவ்வளவு புத்தகங்களை படித்து எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, படித்த எதுவும் நினைவில் இருக்கப் போவதில்லையே என்று உங்களுக்குள்ளும் சில சந்தேகங்கள் வரலாம். அந்த சந்தேகங்கள் இருந்தால் அதை தூக்கி ஓரமாக வைத்து விடுங்கள். புத்தகம் படிப்பது என்பது நம் மனதை தூய்மைப்படுத்துவதற்காக மட்டும்தான், எல்லாவற்றையும் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அல்ல. ஒவ்வொரு புத்தகமும் நம்மை அறியாமலேயே நம்மை செதுக்குகிறது.
அடுத்த கதை.
ஒரு ஊரில் ஒரு துடிப்பான இளைஞன் இருந்தான். அவனுக்கு பயணம் செய்வதென்றால் உயிர். ஆனால் அவனுடைய பயணம் மற்றவர்களைப் போல தங்கத்தையும் வைரத்தையும் தேடிய பயணம் அல்ல. அவனுடைய தேடல் அறிவையும் ஞானத்தையும் நோக்கிய ஒரு பயணம். போகும் வழியில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களிடமும் கற்கும் ஒவ்வொரு பாடத்தையும் ஒரு சின்ன நோட்டு புத்தகத்தில் வைர வரிகளைப் போல பொறித்து வைத்தான். அப்படி ஒரு நாள் அவன் ஒரு ஆற்றங்கரையோரம் இருந்த ஒரு சிறிய அழகான கிராமத்திற்குள் நுழைந்தான். அந்த கிராமத்தை பார்த்ததும் அவனுக்குள் ஓர் இனம் புரியாத ஈர்ப்பு. அங்கே இருந்த மக்கள் ஏழ்மையில் வாடினாலும் அவர்கள் முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம், அப்படி ஒரு மகிழ்ச்சி. காலில் செருப்பு கூட அணியாத குழந்தைகள் பட்டாம்பூச்சிகளாக பறந்து விளையாடினார்கள். பெண்கள் சிரித்து கொண்டே வேலை செய்தார்கள். ஆண்கள் மீன் பிடிக்கும் தொழிலை ஒரு திருவிழா போல கொண்டாடினார்கள். இதையெல்லாம் பார்த்த இளைஞனுக்குள் ஒரே ஆச்சரியம். பணமும் வசதிகளும் இல்லாத இந்த இடத்தில் இவ்வளவு மகிழ்ச்சி எப்படி சாத்தியம்? இந்த கேள்வி அவன் மனதை குடைந்தது. படகில் அமர்ந்திருந்த ஒரு வயதான மீனவரிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டான். அதற்கு அந்த பெரியவர் புன்னகையுடன், தம்பி, என் கூடையை பார் என்றார். அதில் சில சிறிய மீன்களே இருந்தன. இவை எனக்கு போதும், நாளைக்கு வேண்டியதை அந்த கடல் அன்னை பார்த்து கொள்வாள். இல்லாததை நினைத்து ஏங்குவதை விட இருப்பதை வைத்து நிறைவாக வாழ்வதில்தான் உண்மையான சந்தோஷம் இருக்கிறது என்றார். அந்த வார்த்தைகள் இளைஞனின் இதயத்தில் ஆழமாக பதிந்தன. அவன் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொண்டான். அவனுடைய நோட்டு புத்தகமும் அறிவால் நிரம்பி வழிந்தது. ஆனால் விதி வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தது. ஒரு நாள் அவன் தன் உயிராக நினைத்த அந்த நோட்டு புத்தகமும் தொலைந்து போனது. அவன் உலகமே இருண்டு போனது போல, ஐயோ, இத்தனை நாள் நான் சேகரித்த ஞானம் எல்லாம் போய்விட்டதே என்று கதறி அழுதான். வாழ்க்கையே முடிந்து விட்டது என நொறுங்கி போனான். அப்போதுதான் ஒரு துறவி அவன் முன் தோன்றினார். அவன் கதையை கேட்டு அமைதியாகச் சொன்னார், மகனே, நீ இழந்தது வெறும் காகிதங்களைத்தான். நீ கற்றுக்கொண்ட ஞானம் உனக்குள் பத்திரமாக இருக்கிறது. உண்மையான அறிவு புத்தகத்தில் இல்லை, அது உனக்குள் இருக்கிறது. அந்த நோட்டு புத்தகம் அழிந்தாலும் உனக்குள் இருக்கும் ஞானம் ஒருபோதும் அழியாது. உன்னை நீ நம்பு என்றார். அந்த நொடியில் அந்த இளைஞனுக்குள் ஒரு ஞானோதயம் பிறந்தது. அவன் இத்தனை நாட்களாக தேடிய பொக்கிஷம் வெளியே இல்லை, தனக்குள்ளேயே இருக்கிறது என்பதை உணர்ந்தான். புதிய மனிதனாக புது தெளிவோடு தன் கிராமத்திற்கு திரும்பினான். அவனை சூழ்ந்து கொண்ட மக்களிடம் தொலைந்து போன நோட்டு புத்தகம் இல்லாமல் தன் இதயத்திலிருந்து பேசத் தொடங்கினான். மீனவரிடம் கற்றுக்கொண்டேன், நம்மிடம் இல்லாததை நினைத்து கவலைப்படுவதை விட இருப்பதை வைத்து நிறைவாக வாழ்வதே மகிழ்ச்சி. கொல்லரிடம் கற்றுக்கொண்டேன், வாழ்க்கை நம்மை சோதிக்கும் ஒவ்வொரு முறையும் அது நமக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது. கணவனை இழந்த அந்த பெண்ணிடம் கற்றுக்கொண்டேன், மிக பெரிய இழப்புகள் கூட நமக்குள்ளே மறைந்திருக்கும் அளப்பரிய வலிமையை வெளிக்கொண்டு வரும் என்று அந்த துறவி எனக்கு உணர்த்தினார். இழப்பு என்பது நிரந்தரம் அல்ல, அது தற்காலிகமானது. உண்மையான ஞானம் நமக்கு உள்ளேதான் இருக்கிறது. அவன் பேச பேச கூடியிருந்த மக்களின் முகங்களில் ஒரு புதிய வெளிச்சம் பிறந்தது. இந்த கதையில் வரும் இளைஞனை போலத்தான் நாமும் பல நேரங்களில் நம்முடைய மகிழ்ச்சியையும் அறிவையும் நமக்கு வெளியே தேடுகிறோம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான ஞானம், உண்மையான சந்தோஷம் எல்லாமே நமக்குள்ளேதான் புதைந்து கிடக்கிறது. வாழ்க்கையில் இழப்புகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அவை நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை நாமே கண்டறிவதற்காகத்தான் வருகின்றன.
அடுத்த கதை.
சொர்க்கமும் நரகமும். ஒரு செழுமையான நாடு. அந்த நாட்டில் ஒரு பெரிய அரண்மனை. அந்த அரண்மனையில் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் அரசன் இரவு தூங்கிக் கொண்டிருக்கிறார். இரவில் விழித்துக் கொள்கிறார். திடீரென்று மனதில் ஒரு கேள்வி எழும்பியது. நாம் இந்த நாட்டை எவ்வளவு செழுமையாக வைத்திருக்கிறோம், இந்த நாட்டு மக்களை எவ்வளவு சந்தோஷமாக வைத்திருக்கிறோம், அப்படியானால் நாம் கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு தான் போவோம் என்று யோசித்தார். அப்போது திடீரென்று, உண்மையிலேயே சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்கிறதா? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையே சொர்க்கம் போலத்தானே இருக்கிறது. ஒருவேளை நான் இறந்ததற்கு பிறகு நரகத்திற்கு போய்விடுவேனோ என்று அந்த அரசர் பயப்பட்டார். தன்னுடைய பயத்தை போக்குவதற்காக அடுத்த நாள் அரண்மனையில் உள்ள எல்லோரையும் வரவழைத்தார். தனக்கு எழுந்த அந்த கேள்வியை அரண்மனையில் உள்ள அனைவரிடமும் கேட்டார். சொர்க்கம் நரகம் என்றால் என்ன? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பதில் சொன்னார்கள். ஆனால் எதுவும் அவருடைய மனதை திருப்திப்படுத்தவில்லை. அப்போது அவர் மனதில், இந்த அரண்மனையில் உள்ள யாருக்குமே சரியான பதில் தெரியவில்லை. இதற்கு சரியான ஆள் நம்முடைய தளபதிதான். நாம் எல்லா போர்களிலும் ஜெயித்ததற்கு காரணமும் நம்முடைய தளபதிதான்.
அதனால் தளபதிக்கு இதை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும் என்று நினைத்தார் அரசர்.
தளபதி எங்கிருந்தாலும் அரண்மனைக்கு வருமாறு உத்தரவிடுகிறேன் என்று அரசர் கூறினார். தளபதியும் வந்தார். அரசர் அந்த கேள்வியை கேட்டார். சொர்க்கம் நரகம் என்றால் என்ன? என்னதான் அரசரின் மனதுக்கு நெருங்கிய ஒரு நபராக தளபதி இருந்தாலும் அரசரிடம் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்று தளபதி பயந்தார். பயத்துடனேயே தன்னுடைய பதிலை கூறத் தொடங்கினார். அரசே, நாம் புண்ணிய காரியங்களை அதிகமாக செய்தால், கஷ்டப்படும் நபர்களுக்கு உதவி செய்தால், பசியோடு வருபவனுக்கு உணவளித்தால் நாம் சொர்க்கத்திற்கு போவோம். அதுவே பாவத்தில் மூழ்கி கிடந்து பாவத்தையே சரி என்று செய்து கொண்டிருந்தால் நாம் நரகத்திற்கு தான் செல்வோம் என்று தளபதி முடித்தார். இதை கேட்டதும் அரசர் மிகவும் கோபமாகி, தளபதியாரே, அப்படியானால் நான் நரகத்திற்கு செல்வேனோ என்று கேள்வி கேட்டார். அப்படி நான் சொல்லவே இல்லை அரசே என்று தளபதி கூறினார். எனக்கு நீ என்ன செய்வாயோ தெரியாது. இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு என்னிடம் சொல்ல வேண்டும். அப்படி நீ சரியான பதிலை சொல்லவில்லை என்றால் இந்த அரசனுடைய கோபத்திற்கு நீ ஆளாவாய் என்று உத்தரவிட்டார். அரசர் அப்படி சொன்னதும் தளபதிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு அரண்மனையை விட்டு வெளியே சென்றார். அரசரின் கேள்விக்கு பதில் சொல்ல யாருக்கு அதிகம் ஞானம் இருக்கும் என்று யோசித்தவாறே குதிரையில் சென்றார். தளபதியின் மனதில் வந்த முதல் யோசனை மருத்துவர்கள். எத்தனையோ போர்க்களங்களில் பல போர் வீரர்களின் இழப்பை பார்த்திருக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று மருத்துவரை பார்க்க போனார் தளபதி. ஆனால் தளபதிக்கு அங்கே சரியான பதில் கிடைக்கவில்லை. அடுத்ததாக அவருக்கு நினைவுக்கு வந்தது துறவிகள். உடனே அந்த நாட்டில் உள்ள பெரிய மடத்திற்கு போய் ஜென் துறவியின் குருவை சந்திக்க முயற்சி செய்தார். ஆனால் அந்த பெரிய மடத்தில் குரு இல்லை, அவர் வெளியூர் போயிருப்பதாக துறவிகள் சொன்னார்கள். காலையில் ஆரம்பித்த ஓட்டம் சாயங்காலம் ஆகியும் தளபதிக்கு பதில் கிடைக்கவில்லை. சோகமாக ஆற்று ஓரத்தில் குதிரையில் மெதுவாக வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஜென் துறவி ஆற்றங்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். துறவியை பார்த்த தளபதி குதிரையில் அவரை நோக்கி சென்றார். துறவியின் பக்கத்தில் போனதும் தளபதி குதிரையிலிருந்து மெதுவாக கீழே இறங்கி ஜென் துறவியை நெருங்கினார். அருகில் சென்று, துறவியாரே, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, அதை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா என்று தளபதி கேட்டார். அதற்கு அந்த துறவியார் எந்த விதமான உணர்வுகளையும் வெளியே காட்டவில்லை. மறுபடியும் தளபதி துறவியாரிடம், இது என்னுடைய சந்தேகம் மட்டுமல்ல, இந்த நாட்டின் அரசருடைய சந்தேகமும் கூட. அதனால் துறவியாரே, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். அந்த ஜென் துறவியார் மெல்ல கண்களை திறந்தார். கண்களை திறந்து தளபதியை பார்த்தார். தளபதி தன்னுடைய கேள்வியை மீண்டும் எழுப்பினார்.
துறவியாரே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. நான் தான் இந்த நாட்டின் தளபதி. நம்முடைய அனைத்து படைகளுக்கும் பிரதான சேனாதிபதியே நான் தான். அரசர் என்னிடம் கேட்காமல் எந்த போர் முடிவுகளையும் எடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு விசுவாசமுள்ள ஒரு போராளி, அறிவாளியும் கூட என்று தன்னை மிகவும் பெருமையாக தளபதி சொல்ல, துறவியார் கேலியாக சிரித்துவிட்டு, நீயே ஒரு முழு முட்டாள், உன்னை எந்த மடையன் தளபதியாக்கினான்? உன்னை சேனாதிபதி ஆக்கியவன் நிச்சயமாக முட்டாளாகத்தான் இருப்பான் என்று சொல்லி துறவியார் கேலியாக சிரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த தளபதிக்கு கோபத்தை அடக்க முடியவில்லை. ஆக்ரோஷமாக சத்தம் போட்டு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீயெல்லாம் ஒரு ஞானியா? உன் கதையை இப்பொழுதே முடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே உரையிலிருந்து வாளை எடுத்தார் தளபதி. இதை பார்த்ததும் துறவியார், இதோ நரகத்தின் கதவுகள் திறக்கின்றன என்று புன்னகையுடன் சொன்னார். இதை கேட்ட தளபதி பிரமிப்பு அடைந்தார். மன்னித்து விடுங்கள் துறவியாரே என்று சொல்லி சாந்தமாகி தன்னுடைய வாளை உரையில் போட்டார். இதை பார்த்த துறவியார், இதோ சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விட்டன என்று சொல்லி முடித்தார். இதை கேட்டதும் தளபதிக்கு ஞானம் கிடைத்தது. சொர்க்கம் நரகம் என்று தேடிப் போவது சரியான வழியல்ல. மனம்தான் எல்லாமும். வாழும் வாழ்க்கையை சொர்க்கம் என்று நினைத்தால் சொர்க்கம், நரகம் என்று நினைத்தால் நரகம். அதைத்தான் துறவியார் சொல்ல முயற்சிக்கிறார் என்று தளபதி புரிந்து கொண்டார். இதைத்தான் பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல்
என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார்.
இந்த கதையின் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் தேடுவது என்ன? மறக்காமல் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.